சிவகங்கையில் திமுக நகர்மன்ற தலைவர் மற்றும் காங்கிரஸ் நகர்மன்ற உறுப்பினர் இடையே மோதல் ஏற்பட்டது. சிவகங்கை நகராட்சி அலுவலக கூட்டரங்கில் நகர்மன்ற தலைவர் துரைஆனந்த் தலைமையில் சாதாரண கூட்டம் நடைபெற்றது. இதில் 111 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அப்போது பல தீர்மானங்கள் முறைகேடாக நிறைவேற்றப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. திட்டத்திற்கான பணத்தை முன்கூட்டியே எடுத்துக்கொண்டு தற்போது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக 1வது வார்டு காங்கிரஸ் உறுப்பினர் மகேஷ் கேள்வி எழுப்பிய நிலையில் அவருக்கும் நகர்மன்ற தலைவர் துரைக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் கைகலப்பாக மாறிய இருவரும் தாக்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து துணைத் தலைவர் கார்கர்ணன், வார்டு உறுப்பினர்கள் மகேஷ், காந்தி உள்ளிட்டோர் கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு செய்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து பேசிய காங்கிரஸ் உறுப்பினர் மகேஷ், அராஜக போக்குடன் செயல்படும் நகர்மன்ற தலைவர் மீது திமுக தலைமை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
ஆனா ரொம்ப தவறா கோடி கணக்குல இது அந்த வேலை பார்த்தேன் இந்த வேலை பார்த்தேன்னு முன் அனுமதி இல்லாம, மன்றத்துல முன் அனுமதி இல்லாம வேலை பார்த்தோம். அதே மாதிரி ஒரு இதை சாக்கடையை தூய்மை பண்றேன், அதை தூய்மை பண்றேன் பேர்ல வர்த்தகர்கிட்ட ஃபுல்லா பணம் வசூல் பண்றது. இப்படி இது நடக்குது. இதை வந்து திமுகவுடைய மேலிடம் பார்க்கணும். எங்களை மாதிரி நான் காங்கிரஸ் கட்சி, என்ன மாதிரி தோழமை கட்சிகளுடைய இது ஒரு தகவல் சொன்னா உங்களுக்கு தெரியுமா தெரியல. போன வட்டம் நகர தலைவரை வார்த்தையை சொல்லி திட்டினாரு. எல்லா நகர்மன்ற உறுப்பினருக்கும் தெரியும். ஒரு நகராட்சியுடைய நகர்மன்றத்துடைய தலைமை பீடத்துல இருக்கவரு அது மாதிரி வார்த்தைகளை விடுறது பெரிய தவறு. அது மாதிரி என்னைய விட்டாரு. ரெண்டு.